வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு, வேதாத்திரியத்தை ஏன் உலகெங்கும் பரப்பணும்? இது மகரிஷியினுடைய கனவு இல்லைங்களா? அதை ஏன் நாம் பரப்பணும் அப்படின்ற சிந்தனைக்கு எடுத்துக்கிட்டு பார்ப்போம். இன்று உலகத்தில் மக்கள் தொகை வந்து அச்சந்தர அளவுக்கு உலகில் பெருகிட்டு இருக்குது. நாம் வாழும் உலகத்தில் இன்றைக்கி எண்ணூற்றம்பது கோடி மக்கள் இருக்காங்க. இதில் நூற்றி எழுபது கோடி மக்கள் வந்து வறுமையில் இருக்காங்கன்னு புள்ளி விவரம் சொல்லுது. விஞ்ஞான வளர்ச்சி மேன்மேலும் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு அது அதை சார்ந்து விஞ்ஞான கருவிகளும் அதிகமாக கண்டுபிடிக்கப்பட்டு மனிதனுடைய வாழ்வின் பயன்பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. வாழ்க்கை வசதியும் மக்கள்கிட்ட பெருகிட்டு இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு பெருகிட்டு போகிற அளவுக்கு மக்கள் அமைதியாக உடல்நலத்திலும் இருக்கிறாங்களான்னா கேள்விக்குறி தான். அப்போ மனுஷன் எப்படி இருக்கான்? மனிதன் என்ற உருவினிலே மாக்கள் உண்டு, மக்கள் உண்டு, மனமறிந்த தேவர் உண்டு, மதிநிலைத்த மனிதர் உண்டு, மனமறிந்த மன இதமாய் மாக்களும் மக்களுக்கும் மனமுவந்து தொண்டாற்றும் மாமுனிவன் தான் முழு மனிதன். அவன் மனிதனாக இருக்கானா விலங்கினமாக இருக்கானான்றதை சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கி உள்ள அரசியல் பொருளாதாரத்துறையில் சிக்கலும் குழப்பமும் வருது. அதுக்கு யார் காரணங்க? வாழத் தெரியாத ஒரு பெரும்பாலர் வாழ்நாட்டில் ஆளத் தெரியாத ஒரு ஆட்சியே நடைபெறுறது. கோழை, கயவர், கொலையினர், தடியர்கள், ஏழை, நோயுற்றோர் எங்குமே காட்சியாக இருக்காங்க. தனி மனித குடும்ப வாழ்வில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்ப உணர்வுகளும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அச்சமும் குழப்பம் சூழ்ந்திருக்கிறது. மனித மனம் தற்போது எதை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க? துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை. ஆனால் மன அமைதி மட்டும் குறைந்து கொண்டே வருது. இந்த குழப்ப நிலையில் ஆன்மீக விளக்கமும் அதை ஒட்டிய வாழ்க்கை நெறியும் தான் தனி மனிதனையும் மனித குடும்பத்தையும் குடும்பத்தையும் காக்க. உயிரின் மதிப்புணர்ந்து மனத்தின் மேன்மை உணர்ந்து மற்றவர்களுக்கு மதிப்பளித்து தன் செயலை அளவு முறைக்கு உட்படுத்தி வாழத்தக்க தெளிவும் பயிற்சியும் தேவை. இதுக்கு எது தீர்வாக இருக்க முடியும்னா, நமக்குள்ளே தெளிவான புரிதலை கொண்டு வந்தால் தான் அத்தனை பிரச்சனையும் தீரும். முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் மொழிவதற்கு ஓமையின்றி முற்றி மோதி நின்றனர். இந்த நாள் விஞ்ஞானமும் ஏற்றம் பெற்றதனால் அதை இயங்கிடும் மின்சாரம் மூலம் அனைவருக்கும் உணர்த்தலாம். மகான்கள் பல நாற்றா முன்னூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த உலகத்திற்கு பக்தியின் அடிப்படையில், நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுத்துட்டு சென்றிருக்காங்க. தெய்வ நிலை அறிந்தோர்கள் கோடி என்றால் தெளிவாக அறிவறிந்தோர் ஒருவராகும். தெய்வ நிலையதனை வெளி பிரம்மம் என்று தேர்ந்த சில சொற்களினால் விளக்கலாம். தெய்வமே உயிராகி அறிவாய் ஆற்றும் திருவிளையாடல் தன்னை உணர்ந்து கொண்ட தெய்வங்களெல்லாம் மற்றோர் உயிரை பற்றி திருத்தமுடன் உரைப்போர் யார்? அப்போ அது முழுமையாக நான் அது தெரிஞ்சுக்கிட்டால் தான் இறைவன்னா யார் அப்படின்னு அதில் தெளிவாக முன்னோர்கள் கொடுக்கல. அந்த மகான் சொன்ன காலத்தில் எப்படி இருந்தாங்க மக்களை? நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அதை பின்பற்றி வந்தாங்க. ஆனால் இன்று விஞ்ஞான வளர்ச்சியும் அறிவின் வளர்ச்சியும் புறக்கல்வியினுடைய வளர்ச்சியும் அதிகமாக இந்த பெற்றதுனால அந்த நம்பிக்கை பயனற்றதாக மாறிக்கொண்டே வருது. இந்த புரிதலை கொடுக்கக்கூடியது மெய்ஞானம் தான். அதை உண்மை ஞானம். மெய்ப்பொருளை விண்ணாகி அலைநிலையில் காந்தமாய் மேலும் விண்ணிடத்து நிலைக்கேற்ப பூதம் ஐந்துமாய் ஐயுணர்வாய் மெய்யுணர்வை அனைத்துயிராய் பெருகியே அகம் அறிவாய் புறம் உடலாய் அடுக்கு தோற்றமாச்சுது. செய்யும் தொழில் வளம் நோக்கம் இடம் காலம் ஒக்கவே சீர்விளைவாய் காந்த வழி திகழும் அருளாற்றலே. வையகத்தில் வாழ்வோர்க்கு இன்பத் துன்பம் அமைதியும் வான் உணர்வோம் பேரின்பம் துய்ப்புணர்ந்து உய்யுவோம். உள்ளதை உள்ளவாறு உணர்ந்து கொண்டீங்கன்னா நம்மக்கிட்ட பிரச்சனை நீங்கிடும். இதை தான் வேதாத்திரியம் உண்மை உணர்வு அல்லது மெய்ஞானம் சொல்லுது. உள்ளதை உணர்தல், உண்மையை உணர்தல், தன்னிலை உணர்தல் எல்லாமே ஒன்று தான். உள்ளது என்றாலே மாறாதது, எப்போதும் இருப்பது, எங்கும் எதிலும் நிலைத்து இருப்பது, பேராற்றலும் பேரறிவும் உடையது. இந்த விஞ்ஞானி வளர் விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற காலத்தில் அறிவும் மேம்பட்ட மக்களுக்கு தெளிவான இறைநிலையை விளக்கம் தேவைப்படுது. அறிவறிந்தோர் சிவமாவார் அன்பு ஊறும் அறம் செழிக்க அவ்வறிவே நல்லுரம் ஆம். அறிவினது ஆற்றல் ஐம்புலன்கள்.
அனுபவத்தில் சிக்கிவிட வேண்டா பற்றாம். அறிவறிய மனத்துக்கும் செயலுக்கும் ஓர் அரணாகும் பக்தி யோக நெறி இரண்டும் அறிவறிந்து அவ்வழியில் செயல்களாற்றும் அகன்ற பேரறமே மெய்ஞானமாகும். அப்போ மெய்ஞானத்தை உள்ளதை உணர்தலை இக்காலத்துக்கு ஏற்றவாறு எளிமைப்படுத்தி பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் வடிவமைத்தது தான் வேதாத்திரியம். உலக மக்களுக்கு அதை கொடுத்துருக்காங்க. வேதாத்திரிய தத்துவங்கள் தான் இன்று உலக மக்களுக்கு தேவை. இந்த வேதாத்திரிய தத்துவங்கள் சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களின் உள்ளத்திலும் உள்ளத்திலும் சென்றடைய மனவளக்கலை அன்பர்களாகிய நாம் அனுதினமும் முயற்சி செய்யணும். நான் எதற்காக வேற வேதாத்திரியத்தை பரப்பணும்? வினைப்பதிவின் சுமைகளை வைத்து கொண்டு தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். இதை அதிகப்படுத்தாமல் இருக்கணும்னா ஏற்கனவே உள்ள சுமையை நம்மக்கிட்ட குறைக்கணும். என்ன, வினைப்பதிவான் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடலெடுத்தேன், நிலம் மீது விழுந்த பின்னே என்னை மறந்தேன், எந்தன் வினை மறந்தேன், இறைவா உனை மறந்தேன், ஆனால் நீ உள் நிறைந்து என்னை மீட்டு இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா. அதாவது கர்ம வினை சுமையை குறைப்பதற்காகத்தான் வேதாத்திரியத்தில் பரப்பணும்னு சொல்கிறோம். சமுதாயத்தில் உள்ள மக்களின் அறிவின் வறுமையும் அலட்சியத்தையும் அறியாமையும் உணர்ச்சி வயத்தையும் போக்குவது தான் பெரும் புண்ணியத்திலும் புண்ணியம். வேதாத்திரிய தரப்பு தத்துவங்களை பரப்பும்போது சமுதாயத்தில் உள்ள மக்களின் சுயநலத்திற்காகவோ விருப்பத்திற்காகவோ மாற்றாமல் விழிப்புணர்வோடு இருந்து மகான் சொன்ன வேதாத்திரி மகரிஷி சொன்ன உள்ளது உள்ளதுபடி வேதாத்திரியத்தை பரப்பணும். இறைவன் யார் என்பதில் தான் சமுதாயத்தில் உள்ள மக்களின் குழப்பத்திற்கு காரணமே. அதுக்கு தெளிவான விளக்கத்தை வேதாத்திரியத்தில் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, எந்த ஒன்று எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கிறதோ, எந்த ஒன்று அனைத்தையும் அறிந்ததோ, எந்த ஒன்று சர்வ வல்லமை உடையதோ, எந்த ஒன்று எக்காலத்திலும் இருப்பதோ அந்த ஒன்று தான் தெய்வம். அது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாங்க? All knowing, all preserving, all times, all மைட்டின்னு சொல்லுவாங்க. அகத்ததுவே தெய்வம், அதன் இயக்கமை ஆன்மாவெனும் உயிராம். புலன்கள் மூலம் அகம்படர்ந்து பல வடிவம் குணங்களாகி அல்லலூர அது மனமாம் மாயை ஈதே அகத்தவத்தால் அறிவு ஒன்றே பழகும்போது அமைதி நிலை கிட்டும். அங்கே உண்மை தோன்றும். அகத்தாய்வு, மன தூய்மை, வினையில் தூய்மை அனைத்துயர்த்தும் அங்கான்மா சிவமாய் நிற்கும். இப்போ கண்ணதாசன் ஒரு சினிமா பாடலை சொல்லுவார் இல்லைங்களா? பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். இறைதான் அறிவு, இறை தந்தது உயிர், உயிர் தந்தது மனம், மனம் தந்தது உடல். உடல் நலமாக மனம் தேவை, மனம் நலமாக இருக்குன்னா உயிர் தேவை, உயிர் வளமாக இருக்குன்னா இறை தேவை, இறை அறிய தத்துவ ஞானம் தேவை. தவம் சிறக்க தத்துவம் விளங்கும், தத்துவம் விளங்க தவம் சிறக்கும். இறைவன் என்பதற்கு மகரிஷி கொடுத்த ரெண்டே ரெண்டு ஃபார்முலா என்ன தெரியுங்களா? இறைவன் கூட்டல் மும்மலங்கள் தான் மனிதன், மனிதன் மைனஸ் மும்மலங்கள் தான் இறைவன் சொல்கிறார். இறைவன் தான் மனிதனாக வந்துள்ளான். மனிதனும் தெய்வமாகலாம். மனிதன்கிட்ட இருக்கிற இந்த ம மும்மலங்களை நீக்கினா அவன் தான் மனிதன். இறைவனே மனிதனாக இருக்கிறான் என்று சொல்கிறத விட மனிதன் இறைவனாக இருக்கிறான் என்பது தான் உண்மை. மயக்கம் என்ற நிலைமை நீக்கி விழிப்பு நிலைக்கு மனிதன் வந்துட்டா அவன் இறைவனாகவே இருக்கான். மனிதன் தன்மையில் மாறிவிட்டானா அவன் இறைவனாக வாழ முடியும். ஒருவனுடைய தன்மையை வைத்து தான் அவன் வாழ்க்கை அமையுது. உருவத்தை வைத்து இல்லத அவனுடைய வாழ்க்கை முறை. இன்று உள்ள ஆன்மீகத்தில் உடலை பற்றி என்ன சொல்லுவாங்க? பரு உடல், காரண உடல், சூக்கும உடல்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த உடல் என்பதற்கு ஒரு மகரிஷி கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஒரு கவிதையில், உடல் உயிர் ஜீவகாந்தம் கருமையம் மூளை உள்ளம் மனம் புலன் எட்டு இணைப்பேர்க்கவும் செய்வன். கடல் நிலம் ஆகாயம் மூன்றிலும் வாழ் உயிர்கட்கு கணக்கெடுத்த எட்டிலொன்று இயங்கவில்லை என்றால், அதாவது எதுங்க? உடல், உயிர், ஜீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன், இந்த எட்டில் ஒன்று இயங்குன்னா அதுக்கு பேர் என்னங்க? ஜடான்னு சொல்கிறாங்க. ஜீவன் என்ற பெயரை அதன் பின் அதற்கு வேறு பெயர் சடப்பொருள்னு சொல்கிறாங்க. உணர்ந்திடுதல் நீதிமடல் விரிந்து பூவெனவே மலர்ந்த மதிகொண்டு மண்ணுலகில் வாழ்வோர்கள் மயக்கம் நீங்கி வாழ்கன்னு சொல்கிறாங்க. நான் யார் என்ற புரியாத தத்துவத்திற்கு எளிமையாக விளக்கம் கொடுத்தது வேதாத்திரியத்தின் உச்சகட்டம். இப்போ பாரதி அதே மாதிரி சொல்கிறாரு, நான் எனினும் பொய்யை நடத்துவோன் நான், நான சுடர்வானில் செல்லுவோன் நான். அதாவது நானுன்னு சொன்னீங்கன்னா ரெண்டுன்னு சொல்கிறார் அவர். எதுனா அறியாமைனாலும் நான் தான். நானுக்கு இன்னொரு விளக்கமும் அறிவுன்னு சொல்கிறாங்க. நான் யார் என்று அறிவதற்கு என்ன செய்யணுங்க? தவம் செய்யணும். முன்பு உள்ளவர்களை என்ன சொன்னாங்க? தவம்லாம் பிரம்மச்சரியம் கண்டுபிடிக்கணும், இல்லறத்தில் இருக்கிறவங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையும் மாற்றி இல்லறத்தில் இருந்து கொண்டே இந்த தவத்தை மேற்கொள்ளலான்னு ஒரு புரட்சி பண்ணவர் வேதாத்திரி மகரிஷி. அது எதுக்கு? தவத்திற்கு செய்யணும்னா உனக்கு உடலும் உயிரும் இருந்தால் போதும், நீங்கள் வாங்கன்னு சொல்லி பயிற்சி கொடுத்தவர் மகரிஷி. பக்தி எதையும் எடை போடாதுங்க, ஆனால் ஞானம் எதையும் எடை போடாமல் விடாது. தவத்திற்கும் தியானத்திற்கும் எளிமையாக விளக்கம் கொடுத்து, உடலிலே உயிர் இருக்குதா, அந்த உயிரின் பழக்க நிலையாக மனம் இருக்குது, அந்த மனதை உயிரிலே ஒடுங்க வைப்பது தான் தவம் என்று அழகாக எளிமையாக விளக்கம் கொடுத்தவங்க மகரிஷி. பக்தி நிலையில் இருந்து எப்படி ஞான நிலைக்கு வர்றது என்பதை எளிமைப்படுத்தி கூறினார் வேதாத்திரி மகரிஷி. ஞானம் என்றால் அறிவின் தெளிவு என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் வடிவமைச்சாங்க மகரிஷி. எல்லா மதத்தையும் தோற்றுவித்த மகான்கள் கூறுவது என்னங்க? ரெண்டே ரெண்டு தான். ஒன்று இறை உணர்வு, மற்றொன்று அறநெறி. வேதாத்திரியத்தில் இறை உணர்வை பெறுவதற்கு, இறை அருளை பெறுவதற்கு காந்த தத்துவமும் அலை இயக்க தத்துவமும் கொடுத்துருக்காங்க. அறநெறியில் வாழறதுக்கு செயல் விளைவு தத்துவமும் கர்ம வினை தத்துவமும் கொடுத்துருக்காங்க. தவம் செய்வதற்கு நம்ம உடல் நல்லா இருக்கணும். அதுக்கு முதல்ல உடற்பயிற்சியை கொடுக்குறாங்க. மனதுக்கு எளிய முறை குண்டலினி யோகத்தை கொடுக்குறாங்க. உயிர் வளமாக இருப்பதற்கு உயிருக்கு காயகல்பத்தை அளிக்கிறாங்க. இந்த மூன்று பயிற்சியும் செயல் மாற்றத்திற்கு வருவதற்காக தற்சோதனை என்ற அகத்தாய்வை நான்கு பிரிவாக பிரித்து கொடுக்குறாங்க. இதை இதை இந்த இந்த இதை சொல்ல செய்ய செய்ய நம்ம கருமையத்தில் உள்ள பதிவுகள் கூடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். வாழ்வு சிறக்க வினை தூய்மை அவசியம். வினை தூய்மை சிறக்க மன தூய்மை அவசியம். மன தூய்மை சிறக்க அகத்தவம் அவசியம். அகத்தவம் சிறக்க தத்துவ விளக்கம் அவசியம். தத்துவம் சிறக்க இறை உணர்வு நிச்சயம் தேவை. உள்ளதை உணர்தல் என்று அது செய்கிற மொத வேலை இதுதான். உள்ளதை உணர்தல் தான் இரண்டொழுக்க பண்பாடு செயலுக்கு வரும். எப்படிங்க? நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். அப்போ அது இருப்பு நிலைன்னு வச்சுங்க. துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன், அது இயக்க நிலை. ம இறை இறைநிலையுடைய தன்மை என்னங்க? இறப்பு இயக்கம் தானே. அதை தான் மகரிஷி இரண்டொழுக்க பண்பாடாக கொடுத்துருக்காங்க. உள்ளதை உணர்தல் என்பது உண்மையை உணர்தல் என்று பொருள். இந்த உண்மையை தான் உலகுக்கு பரப்பணும். இன்று உள்ள கல்வி மொழியையும் தொழிலையும், அதாவது ஒருத்தவங்கிட்ட பேசுகிறதுக்கும் நான் தொழில் செஞ்சு பிழைக்கிறதுக்கும் உள்ள வைத்து கல்வி தான் அது. ஆனால் அதை வச்சுக்கிட்டு வாழ்க்கை நிறைய கற்றுக்க முடியாது. அதற்காக உலகத்தில் உள்ள அனைவரும் அமைதியாக துன்பம் இல்லாமல் வாழறதுக்கு பண்பாட்டு கல்வியை அனைவரும் பயிலணும். இது எந்த காலேஜிலையும், ஒவ்வொரு காலேஜிலையும் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், சிவில், காமர்ஸு, ஆர்ட்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இந்த பண்பாட்டு கல்வியை கற்றுத்தர்றதுக்குன்னு எந்த டிபார்ட்மெண்ட்டும் எந்த கல்லூரியிலையும் கிடையாது. அப்போ அந்த பண்பாட்டு கல்வியை அதை சொல்லிக் கொடுக்குற குருபுரான்கிட்ட நம்ம கற்றுக்கணும். இதுதான் வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார் இல்லைங்களா, கற்றதனாலாய பயனென்கோல் வாலறிவன் நற்றால் தொழ எனின். அப்போ இப்போ உள்ள கல்வி வந்து இறைவனை தொழக்கூடியதாக இருக்குதா? மொழியையும் தொழிலையும் செய்கிறதுக்கு தான் பயன்படுதே தவிர இறைவனை தொழுவதுக்கு அது பயன்படலை. அப்போ நீங்கள் படிக்கக்கூடிய கல்வி என்பது, கல்வி என்பது அறிவை கொடுக்கணும், அறிவு ஒழுக்கத்தை கொடுக்கணும். அந்த ஒழுக்கத்துக்கு வேறு எந்த ஆன்மீகத்திலையுமே சொல்லாத டெஃபினிஷன் வந்து மகரிஷி கொடுத்துருக்காங்க. எண்ணம், சொல், செயலால் உடலுக்கோ மனதுக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ துன்பம் விளைவிக்காத ஒரு இருந்ததுன்னா அதுதான் ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஒழுக்கப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அது என்ன வரும்? அறத்தை வளர்க்கும், அறநெறியை வளர்க்கும். அறம் அறநெறிப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா என்ன வருங்க? உங்கள் கருமையத்தில் இருக்கிற பாவத்தை அது ஒழிக்கும். பல ஆயிரம் பிறவி எடுத்து ஏற்ற பழி சுமையை பதிவுகளை ஒரு பிறவி காலத்திலே மாற்றலாம். நலமடைந்த மனிதனாகி தெய்வமாக உயரலாம். நல்வாய்ப்பு ஆற்றலிவை கருணையோடு இறைநிலை நில உலகில் மனிதருக்கு அளித்திருக்காங்க. இயல்பென நெடுங்கால தொடர்புடைய கருமைய தூய்மையால் பலனடைய அகத்தாய்வும் அகத்தவமும் இறையுணர் பாதையிலே விழிப்புணர்வுடனே வாழ்வது தான் அந்த வழி. அந்த பாவத்தை ஒழிக்கிறதுக்கு. பாவம் குறைய குறைய நம்மக்கிட்ட என்னங்க தேவை? அறியாமை நீங்கும். அறியாமை நீங்க நீங்க உலகில் அழியக்கூடியது எது, அழியாதது என்பது உங்களுக்கு விளங்கும். அது மட்டும் இல்லை, நிலைத்தது எது நிலையற்றது என்ற நாணம் கிட்டும்.
ஞானம் கிடைச்ச உடனே இறைவனை எப்படி நம்ம அடையலாம் அப்படின்ற ஆசை உங்ககிட்ட வளரும். அந்த இறைவனை அடையக்கூடிய ஆசையை தோன்றதுன்னா அதற்கான தேடல் உங்ககிட்ட வரும். அந்த தேடல் மூலமாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய கருமையத்தின் பதிவுக்கு ஏற்ப உங்களுக்கு நல்லதொரு குரு கிடைப்பாங்க. அந்த குரு மூலிமா யோக பயிற்சிகளை கூட அவங்க சொல்லிக் கொடுக்குற யோக பயிற்சியை கற்று அதனை தொடர்ந்து செய்து பழக பழக உங்ககிட்ட இருக்கிற அகங்காரம் மமகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழியும். அது தான் தனதுன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, அகங்காரம் மமகாரம் அது ஒழிஞ்சதுன்னா இறை உணர்வு கெட்டும். அந்த இறை உணர்வு கெட்டுதுன்னா கிட்டுச்சுன்னா உங்ககிட்ட என்ன வருங்க? இறைவனுடைய தன்மையான அன்பும் கருணையும் உங்ககிட்ட வளரும். இது வளரும். இது வரும்போது நீங்கள் எல்லார்கிட்டையும் அன்பும் கருணையாக நடந்துக்கிட்டிங்கன்னா உங்ககிட்ட அருள் வந்து தன்னார வளரும். அருள்நெறியின் இரண்டுறப்பு அறநெறியும் இறை உணர்வும். அந்த பொருள் உணர்ந்தால் இறை உணர்வாம். அருள்நெறியின் இரண்டுறுப்பு அறநெறியும் இறை உணர்வும். பொருள் உணர்ந்தால் இறை உணர்வாம். இறையுணர அறம் விளங்கும். அருள் துறை வளர்ச்சியின்றி அமைதி உலகில் கிட்டா. அருள் துறையோ இறை உணர்வின் அன்பின் உயர் வழிபாடாம். அப்போ அருள் இருந்தால் தான் நீங்கள் இறைநிலையை உடைய முடியும். அப்போ இந்த இறை உணர்வுகள் இருந்து இந்த அன்பும் கருணையுமாக இருந்து பழகி பழகி அருளோட உலக மக்களுக்கு நீங்கள் தொண்டு செய்யக்கூடிய துறவு உங்களுக்கு கிட்டும். துறவு நிலையில் பற்று அற அற நீங்கள் மோட்சம் அடையலாம். அதை சிவலோகபதி அ உலகில் உள்ள அனைவரும் உயிரோடு இருக்கும்போது தான் இறைநிலையை அடையணும். இறந்த பிறகு சிவலோகபதி அடைந்தார்னு சொல்கிறது அது தவறு. எல்லா ஆன்மீகத்திலும் சொல்லுறது அன்பும் கருணையும் உள்ளதை உணர்ந்தால் நம்மிடம் அன்பும் கருணையும் மலரும். இந்த அன்பும் கருணையும் உங்களிடத்தில் மலர்ந்தால் தான் எல்லா உயிர்களிடத்திலும் எல்லா பொருள்களிடத்திலும் இருப்பது இறைநிலையே என்ற உணர்வு உங்களுக்கு வரும். அப்போ அது மாதிரி வந்ததுன்னா பிற உயிர்களுக்கு எல்லா உயிர்கிட்டையும் இருக்கிறது இறைவன், நம்மக்கிட்ட இருக்கிறது இறைவன் சொல்லும்போது நம்ம துன்பம் கொடுக்காம வாழலாம். இந்த உலகில் நடக்கிற போருக்கு காரணம் உள்ளதை உணராதது தான். உலகில் வாழும் அனைவரும் சகோதர சகோதரிகளே என்ற உண்மையை உணராததே. என் உள்ளம் உன் உள்ளம் அனைவரிடத்திலும் இருப்பது இறைநிலையே என்பதை உணராதது தான்.
இந்த வேதாத்திரியம் உலகம் முழுவதும் பரவாதனால உலகெங்கும் போரிட்டு கொண்டிருக்காங்க. அதனால் அதிக பொருள் விரயமும் போர்க்கருவிகளும் மக்களின் உயிரிழப்பும் பொருள் இழப்பும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ பொதுவாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாடு அனைத்துலேயுமே நாலே நாலு பேர் தான் ஆட்சி பண்ணுறாங்க. யாருங்க? ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகள், மருத்துவர்கள், வியாபாரிகள். இவங்க எல்லாருக்கும் வந்து இந்த கல்வி போய் சேர்ந்ததுன்னு வச்சிங்களேன், எப்படி இருக்குங்க? சிறப்பாக இருக்கும். இப்போ பொதுவாக எல்லா உலக நாட்டில் எல்லாத்துலேயும் எடுத்துக்கிட்டுனா ஒரு அரசாங்கத்தினுடைய பணம் வந்து பாதிற்கு பாதுகாப்புக்காக பயன்படுறது தொண்ணூற்றி மூணு பர்சன்டாம். அந்த தொண்ணூற்றி மூணு பர்சன்ட்டை வந்து எடுத்து சமூகத்தில் உள்ள மக்களுக்கு பயன்படுத்தினா எப்படி வருங்க? அப்போ அந்த போர் தளவாடங்களுக்கும் பாதுகாப்புக்கும் பயன்படுறதுக்கு இந்த நாலு பேரும் இந்த இந்த கல்வியை, பண்பாட்டு கல்வியை உணர்ந்தாங்கன்னா தான் தனது தனித்துவம், அடுத்த நாடை கைப்பற்றணும், அடுத்த மக்களுக்கு துன்பம் கொடுக்கணும்னு நினைப்பாங்களா? அப்போ ஒவ்வொரு மனிதனும் ம மன அமைதி அடையணும். அதுக்காக தான் இந்த இந்த வேதாத்திரிய கல்வி உலகெங்கும் பரப்பணும். ஒரு தனி மனிதன் அமைதி அடைஞ்சால் அவன் என்ன பண்ணுவாங்க? அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். அந்த குடும்பம் அமைதி அடைஞ்சிருந்தால் அவன் உறவினர்கள், நண்பர்கள், ஊர் அமைதி அடையும். ஊர் அமைதி அடைஞ்சால் உலகம் எல்லாமே அமைதி அடையும். அப்போ தனி மனிதனிடத்து இருந்து அமைதியை அடைஞ்சதுன்னா உறவினர்கள், நண்பர்கள், குடும்பம், ஊர், உலகம் எல்லாமே அடையும். அது மாதிரி அடைஞ்சிக்கிட்டு வரும்பொழுது என்ன ஆகுங்க? எல்லா போர் தளவாடங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் சொல்கிறாங்க இல்லைங்களா, அது வருமா? வீடாக இருக்கட்டும், அலுவலகமாக இருக்கட்டும், தொழிற்சாலையாக இருக்கட்டும், உலகெங்குமே யாராவது பூட்டு போட்டு பூட்டுவாங்களான்னு பாரு மகரிஷி. அப்போ அப்போ தான் தனதுன்றது அங்கே ஆணவம் ஒழிஞ்சிரும். ஏ கன்மம்ன்ற அந்த கர்மாவை அவர் அழித்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுனால அறிவில் ஏழ்மையாக இருந்தவர், அலட்சியத்தோடு வாழ்ந்தவர், உணர்ச்சி நிலையில் வாழ்ந்தவர், இது எல்லாமே ஒவ்வொரு மனுஷங்கிட்ட மாறி இறை சிந்தனையோடு வாழ தொடங்கிட்டாங்கன்னா உலகம் அமைதியாக இருக்குமா இருக்காதா பாருங்கள். தனி மனிதன் திருத்தமுடன் வாழ்வதற்கு ஐந்தொழுக்க நூல் ஒன்றுண்டு. சமுதாயம் திருத்தமுற வேதாத்திரியம் என்ற நூலும் உண்டு.
அந்த வேதாத்திரியத்தில் மகரிஷி பதினாலு அம்ச திட்டத்தில் சொல்லுவாங்க, போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றே வழிபடுதல்னு கொடுத்துருக்காங்க. இன்று உள்ள மக்கள்கிட்ட மாற்றம் கொண்டு வருவதற்கு இந்த வேதாத்திரிய க கல்வியை தவிர வேறொன்றும் இல்லை. இப்போது சொல்லுங்கள், உலகெங்கும் இந்த வேதாத்திரிய கல்வியை இந்த பதினாலு அம்ச திட்டம் பரப்புச்சுன்னா எப்படி இருக்கும்? இந்த கல்வியை பரப்பணுமா வேண்டாமா என்பதை சிந்திச்சு பாருங்கள். வேதாத்திரிய கல்வியை உலகெங்கும் கொண்டு செல்வதற்காக தான் உலக சமுதாய சேவா சங்கம் அனுதினமும் பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சங்கத்தில் இணைஞ்சிருக்கிற ஒவ்வொரு அறக்கட்டளையும் இந்த கல்வியை அவங்களுக்கு சப்போர்ட்டாக நம்ம பண்ணணும். அது மட்டும் இல்லைங்க, அந்த அறக்கட்டளையில் தன்னை அருள் தொண்டாற்றுவதற்கு இணைத்து கொண்டிருக்க ஒவ்வொரு அருள்நிதிகளும் கடமையும் இது தலையாய கடமைன்னு தான் சொல்லணும். உள்ளங்கைகளில் வேதாத்திரியம், அனைத்து இல்லங்களிலும் வேதாத்திரியம், வீதிகள் தோறும் வேதாத்திரியம், உலகெங்கும் வேதாத்திரிய பதினாலு அம்ச திட்டம் நிறைவேற வேண்டும்னு ஒரு ஒரு அருள்நிதியருக்கும் தினம் தினமும் தவம் செய்த பிறப்பு சங்கல்பத்தை எடுத்துக்கிட்டு இதை பரப்பணும். இதுகாரம் இந்த சிந்தனையை கேட்டு மகிழ்ந்த இருபால் சகோதர சகோதரிகளுக்கும் வாழ்த்தினையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம். உலகெங்கும் வேதாத்திரியம் பரப்புவோம். வாழ்க வளமுடன்.